ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களுக்கு திடீர்னு பணவரவையும் திடீர்னு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய சில தாவரங்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 100% நான் இதெல்லாம் வச்சுருக்கேன், நல்ல பலன் கிடச்சிருக்கு. ஒரு சகோதரி வந்து இதெல்லாம் உண்மையா, யூடியூப்பில் நிறைய பேர் இப்படி சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை, எப்படி பலன் தரும்னு கேட்டதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து இறைவன் படைப்பில் அத்தனையும் பயன் தரக்கூடியது தான். அதுலேயும் நம்ம வந்து வேதமாக இருக்கட்டும், நம்மளோட இந்து தர்மமாக இருக்கட்டும், மரங்கள் செடி கொடிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குன்னு தனியாக சாஸ்திர முறைகளே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த விருட்ச சாஸ்திரம் வந்து நிறைய விஷயங்களை பற்றி சொல்லுது. இதெல்லாம் வந்து நம்ம கடைப்பிடிச்சா ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. கிருஷ்ண பரமாத்மாவே சொல்கிறார், மரங்கள்லேயே ரொம்ப உயர்ந்த மரம் அரச மரம், அந்த அரச மரமாக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அரச மரத்தோட காற்று வந்து கர்ப்பப்பை அதை வந்து சுத்தப்படுத்துறது இல்லாமல், குடல் புழுக்களை அழிக்கிறது மட்டும் இல்லாமல், கர்ப்பம் தரிக்கக்கூடிய அந்த ஏங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கக்கூடிய 100% வாய்ப்பை வந்து வழங்கக்கூடிய ஒரு அருமையான மரம். இப்படி மரங்கள் வந்து நிறையா சொல்லலாம். நீங்கள் யாராவது ஒரு நபர் ஒரு அரச மரத்தை வச்சு வழிபட்டுட்டு வராங்க, இல்லை அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்து தர்மம், அது நம்மளோட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, 21 தலைமுறை அவரோட சேர்த்து பின்னாடி அவருக்கு முன்னாடி 21 தலைமுறை எப்படிப்பட்ட மன்னிக்க முடியாத குற்றங்களை செஞ்சிருந்தா கூட அதையெல்லாம் போக்கி அவங்களுக்கு வந்து சொர்க்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. ஏன் அப்படின்னா, இந்த ஆக்சிஜன், நம்ம சுவாசிக்கக்கூடிய இந்த ஆக்சிஜனை அதிகமாக உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரச மரம் தான் பண்ணுது. அப்போ இந்த உலகத்தில் நம்ம மட்டும் இல்லாமல் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு இல்லையா, அத்தனை ஜீவராசிகளும் சுவாசிக்க ஒரு உயிரை கொடுக்குற மாதிரி ஒரு நபர் வந்து ஒரு அரச மரத்தை வச்சிருக்கும் போது அதன் மூலமாக பலனடையக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்கல்ல. அந்த பலனை கருதும் போது அவர் பண்ண பாவம் எல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இந்த பதிவு எந்த மூட நம்பிக்கையும் உங்களுக்கு விதைக்கிறதுக்காகவோ இல்லை வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காகவோ நான் இங்கே கொடுக்கல. யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் சரியா, ஏன் இதெல்லாம் பண்ணி அவங்க பண்ணி பெரிய ஆள் ஆகிக்கல, இதெல்லாம் வந்து பண நோக்கத்துக்காக தான் போடுறாங்களா, இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறதா இல்லை வேணாமா, ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா. நானும் இது மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சோதனை பண்ணி பார்த்துருக்கேன். இதில் வந்து நான் நிறைய விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து இதை உடனே பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல வரல, நல்ல ரிசல்ட் இருக்குது, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். இங்கே எனக்கு தெரிஞ்ச சில என்னோடய அனுபவத்தில் இருக்க விஷயங்களை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பகவான் கிருஷ்ணர் கிட்ட நாரதர் கேட்குறாரு, ஒரு மனிதன் வந்து எந்த ஒரு செடியவோ தாவரத்தையோ வழிபடும்போது வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும் அப்படின்னா, அப்போ அவர் குறிப்பிட்டு சொல்கிறது என்ன சொல்கிறார் அப்படின்னா, செடிகள் மரங்களில் வந்து எல்லா மனிதர்களும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன, எதை வந்து வச்சுக்கணும் பூஜிக்கணும் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா துளசியை சொல்கிறார். நீங்கள் வீட்டில் எல்லாரும் கட்டாயம் என்ன துளசி வச்சுருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் துளசி செடி வச்சுருக்கணும். இந்த துளசி செடி பின்னாடி, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் சில காரணங்கள் எனக்கு தெரிஞ்சதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த துளசி செடி வந்து வாஸ்து தோஷத்தை குணப்படுத்தும் அப்படின்னு நம்ம விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்துனால ஏதாவது தோஷம் இருக்குது அந்த வீட்டில் அப்படின்னா அதை குணப்படுத்தக்கூடியது, அதாவது போக்கக்கூடியது. ரெண்டாவது, நம்ம வந்து பேசக்கூடிய அவச்சொற்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு இல்லையா, அதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு அந்த செடி தன்னைத்தானே அழிச்சிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துல துளசி வளரல அப்படின்னா அங்கே வந்து ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது, அதை தன்னை உள்வாங்கிக்கிட்டு அந்த எஜமானன் தன்னை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்க அந்த எஜமானனை காப்பாற்றுன்னு சொல்லுது. எல்லார் வீட்லேயும் கட்டாயம் துளசி செடி இருக்கணும். உங்களுக்கு வேணால் சோதனையாக யாராவது உடல்நிலை சரியில்லாதவங்கள துளசி செடி முன்னாடி உட்கார வச்சு மந்திரமோ இல்லை கொஞ்சம் நேரம் அவங்க மந்திரம் தான் சொல்லணும் இல்லை, பேசிட்டு கூட இருக்கலாம். இருந்துட்டு ஒரு நாள் நல்ல சுவாசம், அதாவது சுவாசிக்க சொல்லுங்கள். அப்படி சுவாசம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ 100 மடங்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். உங்களுக்கு கண் கூட பார்க்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். முதல்ல எல்லார் வீட்லேயும் துளசி செடி இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக கருந்துளசி எல்லார் வீட்லேயும் ஒன்று வச்சுக்கோங்க. கருந்துளசி மாதிரி ஒரு பணவரவை கொடுக்கக்கூடிய செடியே கிடையாது. மகாலட்சுமியோட மறு அம்சம். லக்ஷ்மி, சரஸ்வதி, சக்தி இந்த மூணையும் உள்ளடக்கின ஒரு செடி இருக்குது அப்படின்னா கருந்துளசி தான் அது. அந்த கருந்துளசிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வீட்டில் வச்சுருக்க எல்லா செடியும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த வீடியோ பதிவு பண்ணும்போது கிட்டத்தட்ட மணி 7:10 நைட்டு. நான் வந்து கதவு ரெண்டையும் சாத்திட்டு தான் ஃபோட்டோ எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா வெளியில் பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ வெளியில் போனேன்னா வெளியில் அப்பான்னு சொல்லி பிடிச்சிப்பாங்க, திரும்ப இந்த வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது. அதனால் வீட்டுக்கு பின்னாடி வச்சிருக்கிற சில செடிகள்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் இப்போ வந்து ரெண்டாவதாக பார்க்குறது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் பிரண்டையாக தெரியும். ஆனால் இந்த பிரண்டை எது மேலே படர்ந்துருக்கு அப்படின்னா இது வந்து மருதாணி மரத்து மேலே படர்ந்துருக்கு. பிரண்டை வந்து நான் சின்னதாக ஒரு இது கீழே கடந்தது, அது காஞ்சி போகிறத பார்த்து சங்கடமாக இருந்தது, கொண்டு வந்து தொட்டியில் போட்டிருந்தேன். அது இவ்வளோ படர்ந்து வளரும்னு எனக்கு தெரியாது. பட் நல்ல ஒரு விஷயம். பிரண்டை வந்து நான் வந்து வளர்க்க வேண்டிய செடியில் பிரண்டையை சொல்ல, பிரண்டை வச்சுருந்தா நல்லது, தப்பு கிடையாது. அது வந்து நம்மளோட வஜ்ரவலின்னு சொல்லுவாங்க, எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது. பெரியவா கூட எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் போகிறதுக்கு பிரண்டை துவையல் சாப்பிட சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது மரம் பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணி மரம் மகாலட்சுமியோட மறு அம்சம்னு சொல்லுவாங்க. மருதாணி வந்து பொதுவாக நம்ம இந்து தர்மம் என்ன சொல்லுதுன்னா, மருதாணி எங்கே பூத்து குலுங்குதோ அங்கே வந்து கஷ்டங்களே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மருதாணி பூக்கள் வந்து நல்ல ஆழ்ந்த தூக்கத்தையும் நிதானமான மனநிலையும் கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து மருதாணியோட பூக்களை தலையணைக்கு கீழே வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். ரெண்டாவது, இந்த மருதாணி இலைகளை அப்பப்போ பறித்து நம்ம வந்து அரைச்சி கையில் வச்சுக்கணும். அது மெஹந்தி மாதிரி பொருட்களை பயன்படுத்தாமல் இயற்கையில் கொடுக்கப்பட்ட இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னா பித்தம் இருக்கு இல்லையா உடம்புல, அந்த பித்தம் கட்டுக்குள்ளே வருது. ரெண்டாவது, இரத்த ஓட்டம் சீராக இருக்குது. இதை நீங்கள் சோதனையாக கூட பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து மருதாணி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம வீட்டு வாசல் நிலையில் நம்ம வந்து மருதாணி கொத்தை, அந்த பூவோடு இருக்கிற கொத்தை வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராதுன்னு பெரியவா சொல்கிறாங்க. பெரியவா ஒரு இடத்துல குறிப்பிடும்போது சொல்லுவாங்க, இந்த மருதாணி கொத்து வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ளே விடாத தடுக்கக்கூடியது, காற்றை சுத்தமாக்கக்கூடியது. மூணாவது வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்கணும் அப்படின்னா வில்வ மரம் தாராளமாக வச்சுக்கலாம். சிவபெருமானோட அம்சமாகவே சொல்லப்படுது. வில்வம் தழைத்து ஓங்கக்கூடிய அந்த வில்வத்துக்கு நீங்கள் தண்ணி விட்றீங்க அப்படின்னா அந்த தண்ணி விட விட அந்த தண்ணி வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் கொடுத்துட்டே இருக்கும். நான் மேலே சொன்ன எல்லாத்துக்குமே நீங்கள் தண்ணி விடும்போது அது அதோட எஜமானனான இறைவன்கிட்ட போய் நமக்காக முறையீடு தான். வந்து இந்த மாதிரி பண கஷ்டத்தில் இருக்கிறான், அந்த பண கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிற எல்லாமே என் வீட்டில் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நான் வந்து 2020 சட்டம் படிக்கிறதுக்காக போயிட்டேன் சட்டக்கல்லூரியில். அதுக்கப்புறம் இருந்த வேலையெல்லாம் விட்டாச்சு. இப்போ வருமானம் அப்படின்னு பார்த்தா யூடியூப்லேருந்து வர சில வருமானமும் இதர சில வேலைகளும் தான். ஆனால் இப்போவும் நான் வந்து குடும்பத்தை கஷ்டம் இல்லாமல் நடத்துறதுக்கு நான் எந்த அளவுக்கு எனக்கு வழிபாடு உதவுதோ அதே அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் வந்து இதனால் மட்டுமே நடக்குது அப்படின்னு சொல்ல வரல, இதுவும் ஒரு காரணம். ஒரு வண்டி ஓடுறதுக்கு இந்த ஒரு பொருள் தாங்க காரணம் அப்படின்னு எதையும் சொல்ல முடியாது. எல்லாம் சேர்ந்தாதான் வண்டி ஓடும் இல்லையா? அந்த மாதிரி இதையும் வச்சுக்கலாம். இதை வச்சுக்கிறதுனால ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. வில்வத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீனாவில் சொல்லப்படுற சில முறைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து போகர் வந்து சில குறிப்புகள் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது அந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் வந்து இதை நான் பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா ஸ்னேக் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஊரில் வந்து மருள் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் ஸ்னேக் பிளான்ட் தான் சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செடி. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு வெளியிலையும் வச்சுக்கலாம். நான் வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்கேன், வீட்டுக்கு வெளியிலையும் வச்சுருக்கேன். இதோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா நச்சு காற்று இருக்கு இல்லையா, நம்ம மூச்சு சுவாசிச்சுட்டு வெளியில் ஒரு நச்சு காற்றோ இல்லை காற்றுல கலந்துருக்கிற நஞ்சுக்களையோ உடனே போக்கி சுத்தமான காற்று, நம்ம வந்து நல்ல ஆரோக்கியமான காற்றை சுவாசிக்கிற ஒரு பணியை பண்ணுது. இது அதிர்ஷ்டத்தை கொடுக்குதா கொடுக்கலையான்ற கேள்விக்கை விட இது அந்த அளவுக்கு நல்லது. ஒரு ஏர் பியூரிஃபையர்னு சொல்லுவாங்க. இயற்கையிலேயே இதுக்கு வந்து போதும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நல்லா செழித்து வளரும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை நான் வச்சதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள்லாம் எனக்கு கிடச்சிது. இது வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் வெத்தலை கொடி முக்கியமாக வைக்க வேண்டியது வெத்தலை. இந்த வெத்தலைக்கு வந்து நான் சொல்கிற எல்லாமே விருட்ச சாஸ்திரத்தில் லக்ஷ்மி தேவியோட அம்சமாக பாவிக்கப்படுறது. இது ஸ்னேக் பிளான்ட் அதில் மென்ஷன் பண்ணிடல, இது சீனாவோட இதில் தான் இருக்குது. நம்மளோட தமிழில் வந்து நான் மேலே சொன்ன 4 மரம் இந்த வெத்தலையோடு சேர்த்து வெத்தலை கொடி வந்து கொடி வளர வளர அந்த குடும்பம் செழித்து வளரும்னு சொல்லுவாங்க. பொதுவாக வெத்தலை கொடி எங்கே இருக்கோ அங்கே வந்து நல்ல அதிர்வலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப மரம். வேப்ப மரம் எந்த ஒரு வீட்டில் வச்சுருக்கிறோமோ, அதுவும் வீட்டு வாசல் அந்த இதில் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதை திடீர் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாமல் நல்ல பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முக்கியமாக சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நோய் கிருமியும் நம்ம தாக்காமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மரம். அதே மாதிரி நம்மளோட உடல் அந்த சூடு இருக்கு இல்லையா, அதை சமநிலை வேப்பங்காற்று படும்போது சமநிலைப்படுத்து, இதனால நோய்வாயே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சங்குப்பூ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய வீடுகளில் இருக்கும் இந்த சங்குப்பூ. அது வந்து ஒரு கொடி வகை. இதை நீங்கள் வந்து வீட்டில் வச்சுக்கலாம். அந்த வீட்டில் வச்சுக்கிறதுனால இது என்ன அப்படின்னா விஷ்ணுவோட அம்சமாக சொல்லுவாங்க. அந்த சங்குப்பூ வந்து விஷ்ணுவோட அம்சம். அது இருக்கிற இடம் வந்து எப்போவுமே ஒரு நல்ல அதிர்வலை இருக்கிறது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. ஏன்னா நம்ம நிறைய விஷயம் பார்த்துருப்போம், அதிர்ஷ்டத்துக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. சில நம்பர் பயன்படுத்தினா எனக்கு ராசியாக இருக்குது, சில பொருட்கள் பயன்படுத்தினா எனக்கு ராசியாக இருக்குது அப்படின்னா அது ஒன்றும் கிடையாது. நம்மளோட இந்த ஆன்மாவுக்கு தொடர்புடைய சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நடைமுறையில் உடனே ஒத்துக்கும். ஒத்துக்கும் அப்படின்னா என்ன, நம்மளால் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதில் இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, நீங்கள் எங்கே பார்த்தாலும் கற்பூரவள்ளி செடி யார் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த கற்பூரவள்ளிக்கு இன்னும் ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா சூரியனோட அந்த சக்தியை கிரகிச்சு அந்த இடத்துல பரப்பக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. இதனால் திடீர் பணவரவு, அந்த நம்ம லக் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இந்த சில பொருட்கள் வந்து நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே சுக்கிரனோட அம்சம் வாய்ந்தது. ஏன்னா திடீர் பணவரவை கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் என்ன பண்ணியிருப்போம், மணி பிளான்ட் வச்சுருப்போம். மணி பிளான்ட்டை பொறுத்தளவுக்கு பொதுவாக நிறைய விஷயங்கள் இருக்குது. இது சைனாவில் தான் சொல்கிறாங்க மணி பிளான்ட் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியது. நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்காங்க, நானும் வச்சுருக்கேன். என்னோடய ஃபோட்டோ இதில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அது வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஃபோட்டோ நீங்கள் பார்க்குறதெல்லாம், வீட்டுக்கு முன்னாடிலாம் அப்படியே கொடி படர்ந்து மேலே ஓடி அப்படியே ஒரு பந்தல் மாதிரிலாம் இருக்கும், அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அதிர்வலை எனக்கு கொடுத்துருக்கு. மணி பிளான்ட்டை பொறுத்தளவுக்கு அது மணி வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதை வளர்க்குறதுனால உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ரெண்டாவது, அந்த மணி பிளான்ட்டை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, அது பார்க்கும்போதே ஒரு ஒரு ரம்மியமாக இருக்குது. அது முன்னாடி நான் வச்சுருக்கிறது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். சில சமயம் அங்கே உட்காந்துருக்கும்போது மனசுக்கு இதமாக இருக்குது. இது பணம் நான் சொல்ல இல்லாமல் பணம் கொடுத்ததா கொடுக்கலையா அப்படிங்கிறத விட இங்கே சொல்லியிருக்கிற விஷயம் என்னை பொறுத்தளவுக்கு கருந்துளசி வந்து 100% எனக்கு வந்து நாங்கள் இன்றைக்கும் கருந்துளசி பூஜை வச்சுருக்கோம். நான் ஃபோட்டோ வந்து நான் இந்த துளசி தான் போட்டிருக்கேன். கருந்துளசி முன்னாடி இருக்குது. நான் கொஞ்சம் முன்னாடி போனேன்னா மாட்டிப்பேன் பசங்ககிட்ட, அதுக்காக அதில் ஃபோட்டோ போடல. நான் இன்னொரு பதிவில் என்றைக்காச்சும் நான் போகிறேன். அது நல்லா பெருசாக மரமாக வச்சுருக்கேன், அழகாக நல்லா அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கே. அது உட்காந்துட்டு நான் நிறைய டைம் வந்து என்னோடய மனவேதனையெல்லாம் புலம்புவேன், இது மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு. எனக்கு என்னமோ தெரில, அது அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த விஷயத்தில் இருக்க பிரச்சனை சீக்கிரமாக தீந்துடுது. அது அது வந்து அந்த செடியோட மேஜிக்கா இல்லை என்னென்னு எனக்கு தெரியல. சில டைம் நான் கூட என் ஒய்ஃப் கூட சொல்லியிருக்காங்க, நான் சொல்லுவேன் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லி தான் அந்த விஷயத்தையே நான் வந்து திரும்ப ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். பெரியவாட்ட ஒருத்தர் கேட்கும்போது பெரியவா கருந்துளசி பூஜை பண்ண சரியாயிடும்னு சொல்லுவாங்க. கருந்துளசி பூஜை பண்ணி நிறைய பேருக்கு சரியாயிருக்கு. இதுக்கப்புறம் சில சைனா மூங்கில் இருக்கு இல்லையா, சின்னதாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பில்டிங் கவுண்டரில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து அழகுக்காகனா கூட அது வந்து நல்ல அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடி அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம வந்து மேலே சொன்ன இதெல்லாம் எனக்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 3 மைல் இறகு. இப்போ வந்து நான் செடி சொன்னேன், இது எல்லாருக்கும் சிலது கிடைக்கும், கிடைக்காம போகலாம். 3 மைல் இறகு இருக்கு இல்லையா, இந்த 3 மைல் இறகை வாங்கிட்டு வந்து ஒரு கருப்பு நூலால் கட்டி வீட்டில் எப்பயுமே வெளியிலேருந்து வரவங்க பார்க்குற மாதிரி பார்வையாக வச்சுக்கோங்க. இது திடீர் திடீர்னு உங்களுக்கு பண வரவையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி அரசங்குச்சி உங்களுக்கு வந்து மூங்கில், அது காஞ்ச மூங்கிலாக இருந்தாலும் பரவாயில்ல மூங்கில். அதே மாதிரி உங்களுக்கு வேப்பங்குச்சி, இந்த குச்சிகள் வந்து ஒத்தைப்படையில் வந்து சின்னதாக கட்டி உங்கள் வீட்டில், அதாவது ரொம்ப காஞ்சி போன குச்சி இல்லாமல் ஒரு மீடியமாக காஞ்சி போனது இருக்குல்ல, இந்த குச்சிகளை வந்து சின்ன கட்டாக கட்டி வீட்டில் வரவேற்பறைன்னு இருக்குல்ல, அந்த வரவேற்பறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு நல்ல அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடியது. அதில் வந்து மரம்னு பார்க்கும்போது இன்னொரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து நீங்கள் மாதுளை மரம் வந்து வைக்கணும். வீட்டில் எல்லார் வீட்லேயும் மாதுளை மரம் வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். மாதுளை வந்து பொதுவாக லக்ஷ்மி தேவியோட அம்சமாக சொல்லப்பட்டால் கூட மாதுளையில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மாதுளை மரத்தை பற்றி நீங்கள் மரங்களை பற்றி படிச்சிங்க அப்படின்னா தனியாக படித்து பாருங்கள். மாதுளைக்குன்னு நிறைய சிறப்பு இருக்குது. மாதுளை அந்த பூ பூக்குது ஒருத்தங்க வீட்டில் அப்படின்னா, பொதுவாக நிறைய பேர் வீட்டில் மாதுளை மரம் வரவே வராது. அப்படி பூக்குது அப்படின்னா அந்த இடத்துல கர்ம பலன் குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு எடுத்துக்கலான்னு சொல்லுவாங்க. கர்மா எங்கெல்லாம் குறைவாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து மாதுளை நல்லா பூத்து செழித்து வளரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கருந்துளசி நல்லா வளர்கிற இடமும் கர்ம பலன் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது, அப்போ தான் மட்டும்தான் கருந்துளசி வளரும்னு சொல்லுவாங்க. மேலே சொன்ன எல்லாத்தையும் வீட்டில் வச்சு பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதில் ஒன்றும் உங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை, எல்லாமே ரொம்ப குறைவான காசில் கிடைக்கக்கூடியதான். நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக கிடைக்கும். அதில் நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி நிறைய பேர் சுடுகாட்டு மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த நித்திய கல்யாணிக்கு கூட அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய செடி. அது போக நம்மளோட இந்த கண்திஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகக்கூடிய செடி பார்த்திங்கன்னா கற்றாழை. கற்றாழை வந்து வீட்டு வாசலில் வைக்கக்கூடாது, நேருக்கு நேர் வைக்கக்கூடாது. வீட்டு வாசலில் இடது பக்கமாகவோ இல்லை வலது பக்கமாகவோ கத்தாழை வச்சு வளர்த்துடுவாங்க. இது என்னென்னா கண்திஷ்டியை போக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு காற்றையும் நச்சுக்களை போக்கி நல்ல ஒரு செழிப்பாக அந்த இடத்துல ஈரப்பதம் இருக்குது, அந்த இடத்துல நல்ல அதிர்வலை இருக்குது அப்படின்ற. ஏன்னா கத்தாழை வந்து போதும் கொஞ்சமான ஈரத்திலே வளரும், அதாலே ஒரு இடத்துல வளர முடியல அப்படின்னா அங்கே ஏதோ கெட்ட அதிர்வலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கற்றாழை செழித்து வளருது அப்படின்னா அங்கே நல்ல அதிர்வலை ஏற்பட்டுருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு பதிவில் நம்ம குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சில மரங்கள் செடிகள்லாம் இருக்குது. அதை பற்றி ஒரு இதெல்லாம் பார்த்தேன், சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் நான் வச்சுருக்கிறது வந்து எனக்கு சிலது உடன்பாடு இருக்குது. அந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.